Friends, நிறைய பேர் எங் நம்மக்கிட்ட வர பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, எனக்கு ஏனே தெரியல, டயர்டாக இருக்குது, ரொம்ப சுத்தமாக எனர்ஜியே இல்லை, நான் சீக்கிரம் சீக்கிரம் எனர்ஜி இல்லாமல் ஆயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஏகப்பட்ட காரணங்கள் இருந்தாலும், என்ன காரணங்கள் இருந்தாலும் நீங்கள் ஒரு டம்ளர் சாதம் வடித்த கஞ்சி எடுத்துக்கோங்க. அது கூட ரெண்டு ஸ்பூன் முருங்கை இலை பொடி போடுங்க. ஸோ அந்த சாதம் வடித்த கஞ்சி வந்து கட்டியாக இருக்கும், அதில் ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு கலந்துருக்கும். இந்த ரெண்டும் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிளெண்டரில் ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றுனீங்கன்னா ரெண்டும் வந்து மிக்ஸ் ஆயிரும். இதை காலையில் ஒரு பதினோரு மணிக்கும் திருப்பி சாயங்காலம் நாலு டு அஞ்சு அந்த ஒரு டைம்லையும் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன காரணத்தினால இந்த மாதிரி அசதியாக இருந்தாலும், ஏன்னா மோஸ்ட்லி டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும், செரிமான பிரச்சனை, அதாவது ஏப்பம் வரும், அல்சர் இருக்குது, இப்படி சொல்கிறவங்க தான் மோஸ்ட் ஆஃப் the டைமில் வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த பிரச்சனை சீக்கிரமே சரியாக ஆரம்பிக்கும். ஆனால் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் மட்டும் இந்த ரெமெடி எடுக்க வேண்டாம். Thank you.